தாம் ஒரு ஃபூடி அல்ல என்றும் உணவகத்தின் மெனு கார்டை கொடுத்து ஆர்டர் செய்ய சொன்னால் தமக்கு உணவை தேர்வு செய்ய தெரியாது என்றும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். முதன்முறையாக பாட்காஸ்ட் நேர்காணலில் பேசியுள்ள பிரதமர் மோடி, தனது அரசியலின் ஆரம்ப காலகட்டத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் அருண் ஜெட்லி தான் தமக்கு சைவ உணவுகளை ஆர்டர் செய்வார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வாத்நகரில் தனது ஆரம்பகால வாழ்க்கை குறித்து பேசிய பிரதமர் மோடி, தாம் ஒரு சராசரி மாணவனாக இருந்ததாகவும் பள்ளி படிக்கும்போது எந்த போட்டி நடைபெற்றாலும் அதில் கலந்து கொள்ளாமல் ஓடி விடுவேன் என்றும் தனது பள்ளி பருவ நினைவுகளை பகிர்ந்துள்ளார். மேலும், குளத்திற்கு செல்ல தமக்கு அனுமதி கிடைக்கும் என்பதற்காக வீட்டில் உள்ள அனைவரின் துணிகளையும் சிறுவயதில் தாம் எடுத்துச் சென்று துவைத்ததாகவும், ஹிந்தி தன்னுடைய தாய்மொழி இல்லை என்ற போதிலும் ஹிந்தி கற்றால் அதிகமான மக்களுடன் தொடர்பு கொள்ள முடியும் என்பதால் தாம் ஹிந்தி கற்றுக்கொண்டதாகவும் பிரதமர் மோடி அந்த நேர்காணலில் பகிர்ந்துள்ளார். பிரதமர் மோடி சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் தாம் சாதாரண மனிதன் என்றும் கடவுள் அல்ல என்றும் தெரிவித்திருந்த நிலையில் இதனை எதிர்க்கட்சியான காங்கிரஸ் கடுமையாக விமர்சித்துள்ளது. கடந்த 8 மாதங்களுக்கு முன்பாக மக்களவைத் தேர்தலின் போது நான் உயிரியல் ரீதியாக பிறக்கவில்லை என நினைக்கிறேன், பரமார்த்தா தான் என்னை பூமிக்கு அனுப்பி வைத்துள்ளார் என பிரதமர் மோடி பேசியது பெரும் சர்ச்சையான நிலையில் தற்போது பிரதமர் மோடி மாறி மாறி பேசுவதாக காங்கிரஸ் எம்பி ஜெயராம் ரமேஷ் விமர்சித்துள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.